அவ்வளோ தூரத்துல இருக்கவங்களுக்கு நம்ம கத்துறது கேட்காது கண்மணி. இனிமேல் ஏதாச்சும் போட் வந்துச்சுன்னா நம்ம இந்த கல்லை இங்கிருந்து விட்டு எறியலாம். கல்லு அவ்வளவு தூரமா போகுமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இந்த கொடியை அசைச்சு அவங்க கவனத்தை நம்ம பக்கம் திருப்புறேன். யாருங்க நீங்க ரெண்டு பேரும்? அண்ணே, நாங்க வந்த போட்டு கவுந்துருச்சு, அதனால இங்க மாட்டிக்கிட்டோம். ப்ளீஸ் நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஓஹோ, நீங்க தான் சென்னையில இருந்து வந்த பொண்ணும் பையனுமா? உங்களை தேடிதான் கோஸ்ட் கார்டு அந்த பக்கமா போனாங்க. காலையில இருந்து உங்களை தான் எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்காங்க. என்கிட்ட எதுவுமே சொல்லாம நீ போயிட்ட. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? மன்னிச்சிருங்க பாட்டி, இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லாம எதுவுமே பண்ணது இல்லையே. எப்படி இருந்த ராணி இப்படி மாறின? என் மேல வச்சிருந்த மரியாதைலாம் போயிடுச்சுல. உன் பிறந்த நாள்ல உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க எல்லாரும் அவ்வளோ பயந்துட்டு இருந்தோம். நீ எங்க எல்லாரையும் தொந்தரவா நினைக்க ஆரம்பிச்சல, அதான் உன் பிறந்த நாள தனியா யாருமே இல்லாம கொண்டாடணும்னு பிளான் பண்ணிருக்க. உங்களை பார்த்தா தீவுல மாட்டிட்டு கஷ்டப்பட்ட மாதிரி தெரியலையே, நல்லா என்ஜாய் பண்ணிருக்கீங்க போல. உண்மைதான் பவித்ரா, ரெண்டு மூணு நாள் நான் மட்டும்தான் அவரோட இருந்தேன். அந்த தீவுல நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். நாங்க எங்க இஷ்டத்துக்கு விளையாடணும், ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். வெண்ணிலா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? சொல்லு கண்மணி. அவரோட பிறந்த நாளைக்கு நான் ரகசியமா வாங்கி வச்சிருந்த மோதிரத்தை கடலுக்கு முன்னாடி அவர் விரல்ல ஆசையா போட்டு விட்டேன் தெரியுமா? போன் இல்லாம டிவி இல்லாம யாரோட தொந்தரவும் இல்லாம ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த லைஃப். என்னமோ நாங்க ரெண்டு பேரும் தான் ராஜா ராணி மாதிரி அந்த தீவுல கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு நாங்களே குடிசை போட்டுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்.